இருந்து ஒரு ஒரு ஊருக்கும் திண்ணை பிரச்சாரத்தின் மூலமா போவோம். போகும்போது இந்த கருத்துக்களை நாங்க தலைமையில சொல்லும்போது விடுபட்டு போனவங்களுக்காக ஒரு முகாம் போடுறாங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த 1000 ரூபாய் பணம் விட்டு போயிடுச்சோ தலைவர்களும் தான். இப்ப அந்த அம்மால இருப்ப அம்மா பாட்டி எல்லாரும் இருக்காங்க. முன்னாடி எல்லாம் அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா சரி கல்யாணம் பண்ணிட்டாங்க சீர் செஞ்சு அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் அம்மா வீட்டுல இருக்கவங்களுக்கும் அந்த சொத்துக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. ஆனா வந்து கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தாரு. பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொண்டு வந்த திட்டம் கொண்டு வந்தாரா? இப்ப நம்ம போய் கேட்கிறோமா? அவர்கள் சட்டமா கொண்டு வந்த அந்த சொத்துல பெண்களுக்கும் சம உரிமை இருக்கு அப்படின்ற திட்டத்தின் மூலமா தான் நம்மளால வந்து இன்னைக்கு போய் சொல்ல முடியும். அண்ணன் தம்பி சொல்ல முடியுமா, இந்த உனக்கு இந்த வீட்டுல உரிமை இல்லை நீ வெளில போன்னு சொல்ல முடியாது. நம்ம கிட்ட கையெழுத்து வாங்குற வரைக்குமாவது நம்மளை தாஜா பண்ணி தான் ஆகணும். அப்படிதான் என்ன மாதிரி திட்டங்கள் கொண்டு வரலாம் அப்படின்றத யோசிச்சு திட்டமிட்டு தான் நான் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய வழியில வந்த தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய திட்டம் கொண்டு வந்திருக்காரு. இப்ப நம்ம பெண்கள்லாம் காலையில ஒரு 5 மணிக்கு எந்திரிப்போம். எந்திரிச்சு வீட்டுல குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு சமைக்கணும். சமைச்சு முடிச்சுட்டு பிள்ளைகளை அனுப்பிச்சிட்டு கணவர் உங்க வீட்டம்மாலாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? அவங்க வீட்டுல சும்மா தான் இருக்காங்க, வேலைக்கெல்லாம் போல அப்படி. அப்படி பெண்கள் மகளிருக்கு கிடைக்க வேண்டிய உரிமை, ஒரு கௌரவம், அந்த நம்மளை கௌரவப்படுத்துறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் வந்து மகளிர் உரிமை தொகை. எனக்கு முன்னாள் கண்டிப்பா வந்து கொண்டு வந்தாரு. படிக்கிற பிள்ளைங்களுக்கு எதுவுமே தடையா இருக்கக்கூடாது, படிக்கிற பிள்ளைங்க பசியில போய் படிக்க கூடாதுன்றதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் காலை உணவு திட்டம். இதை தாண்டி வந்து மகளிருக்காக 39 புதிய காவல் நிலையங்கள் கொண்டு வந்தாரு. கவர்மெண்ட் வேலையில 30% இட ஒதுக்கீடா இருந்ததை 40%. என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தந்தை பெரியார், வாழ்க பேரறிஞர் அண்ணா, வாழ்க கலைஞர் புகழ், வெல்க திராவிட தத்துவம், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. நன்றி.
அங்க நில்லுங்க, இந்த அங்க போய் நில்லுங்க. அந்த வழியா யாரும் ஏத்தாதீங்க, இந்த வழியா யாரையுமே உள்ள விடாதீங்க. சின்ன பிள்ளைய கையில தயவு செய்து டோக்கன் கொடுத்து விட வேணாம். உங்களுக்கு ஆரம்பத்திலே நாங்க சொல்லிட்டோம், கடைசி நேரத்துல அது இடையூறாக இருக்கும். அதனால் கொஞ்சம் போட்டோகிராஃபர் கொஞ்சம் வழி விடுங்க வர்றவங்களுக்கு. கிட்டியா பார்க்கணுமா? வா, தெரியுது, பரவாயில்ல, நான் ஏறிடுவேன்னு சொல்றேன். டோக்கனை ஒருவர்னு வாங்கி அனுப்பிச்சுடுங்க. தாய்மார்கள் பொறுமையா வாங்க. டோக்கன் வாங்குற கொஞ்சம் வேகமா வாங்கிடுங்க. வாங்க, ரெண்டாவது சொல்லுவாங்க, எந்திரிக்க வேணாம். ஒரு வருஷம் மட்டும் வாங்க. வெளியே உள்ளவங்க ஒரு 5 நிமிடத்துல நாங்க கொடுத்து முடிச்சிருவோம் விரைவா. ஆனா அந்த 3 பாட்டி வந்து வாங்கிக்கணும்னு சொன்னனால ஏத்திட்டேன். இறக்கி விடுப்பா அந்த லக்கில். வாங்க விரைவாக ஸ்டேஜில் ஏறி நம்ம கிருத்தியா தங்கப்பாண்டிய காட்ட பொருட்களை வாங்கிவிட்டு இருந்துச்சு, அதை சொல்லிட்டாரு. ராஜாமணி முழு ஒத்துழைப்பு தரேன், நிகழ்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து.